இல்லை என்னடா காலையிலேயே சிக்கா மாமா சீயக்காய் போட்டு குளிச்சு சிக்குன்னு இருக்கிறாரே அப்படின்னு சொல்லி பார்க்காதீங்க. இது ஒரு சாதாரண குளியல் தான். உடனே 6 மணி லைவை முடிச்சுட்டு மாமா நேராக கட்டப்பை கருப்பி வீட்டுக்கு கிளம்பி போனாரே, என்ன விஷயம் நடந்திருக்கும் அப்படிலாம் யோசிக்காதீங்க. ஒரு விஷயம் இல்லை, எல்லாமே நல்ல விஷயந்தான். அதாவது நேற்று ஃபுல்லாகவே போகக்கூடாது, சுமி வீட்டில் தான் இருக்கணுங்கிறது தான் என்னுடைய பிளானே. ஆனால் கடைசி நேரத்தில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், இங்கே வாங்க அப்படின்னு சொல்லி சூர்யா கூப்பிட்டதுனால தான் நான் போனேன். அவள் கூப்பிட்டதுனால தான் போனேன். அவள் கூப்பிட்டுக்கலன்னா நான் போயிருக்க மாட்டேன். சரியா போனேன். என்ன விஷயம் ஏது விஷயம்னு கேட்டேன். தலை நிறையா மல்லிகைப்பூ வச்சுருந்தா அப்படியே ஒரே நமட்டு சிரிப்பாக சிரிச்சா, நார்மல் மூடுலேயே இல்லை, வேறு ஏதோ ஒரு சம்திங் ஒரு வேறு வேறு லெவலில் வேறு மூடில் இருந்தா. நான் பேசாமல் போய் என்ன பண்ணேன், இங்கே வரு நான் வந்திருக்கேன், பேசாமல் அமைதியாக இருப்பேன், 9 மணி லைவில் உனக்கு ஊடால பூந்து கரைச்சலை கொடுக்க மாட்டேன், உன் லைவு எப்பயும் போல் நீ போடு, என்னைய கூப்பிடாத, லைவ் முடித்ததுக்கப்புறம் என்னங்கிறத நீ சொல்லு, என்ன முக்கியமான விஷயமா இருந்தாலும் தலை போகிற காரியமாக இருந்தாலும் அப்புறமா பேசிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிப்பாட்டிட்டேன். அதனால் நான் பேசாமல் படுத்துட்டேன். உங்களுக்கே தெரியும், நிறைய பேர் சிக்கா மாமாவை காட்டுங்க காட்டுங்க அப்படின்ன உடனே அவளும் என்னைய காட்டிட்டா. நான் அங்கே தான் இருந்தேன். இதில் எனக்கு ஒரு பயமும் கிடையாது, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏன்னா இப்போ தான் விஷயத்துக்கே வர்றேன், அவளும் விஷயத்துக்கே இப்போ தான் வர்றா. ஏன்னா என்னுடைய குடும்ப சூழ்நிலை உங்கள் எல்லாருக்குமே தெரியும். சுமி வந்து ஆள் இருந்தும் ஒரு அனாதை மாதிரி தான் தனியாக இருக்காங்க, ஒத்தையில் இருக்காங்க. குடும்பத் தலைவனாக நான் கூட இருந்து பார்த்துக்க வேண்டிய பொறுப்பில் இருந்தும் அதிலிருந்து விலகி நிற்கிறேன். <clears throat> அது எல்லாமே உங்களுக்கு தெரியும். இதிலேருந்து ஒரு மாற்றமாக என் பையன் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனை தெரிஞ்சுக்கிட்டு சுமிக்கு ஆதரவாக நான் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் சுமியை போய் பார்த்துக்கிறலாம். அதாவது காலையிலேருந்து சாயங்காலம் 6 to 7 live முடிகிற வரைக்கும் அவங்க கூடயே இருந்துட்டு, அதுக்கப்புறம் இப்போ என் வீட்டில் வந்து ஏசி வேலை செய்யலை. அதாவது என் வீடு சுமி வீட்டில் ஏசி வேலை செய்யலை. நேற்று கூட ஏசி மெக்கானிக் வந்தார். வந்து பார்த்துட்டு அதில் கம்ப்ரஸர் போயிருச்சு, அந்த ஏசிக்கும் கம்ப்ரஸருக்கும் நடுவில் உள்ள ஓசில் ஓட்டை விழுந்துருச்சுன்ட்டார். ஏதோ ஓசோன் படலத்திலே ஓட்டை விழுந்த மாதிரி அவன் ஒரு பக்கம் சொல்லிட்டு இன்றைக்கி நாளைக்கு வந்து பார்த்துக்கிறேன்ட்டு இன்றைக்கி வரேன்ட்டு போயிருக்கான். அதனால் ஏசி இல்லைன்னா எனக்கு தூக்கம் வராது. அதனால தான் நான் வந்து நேற்று நைட்டு அங்கே தங்கலை. இல்லைன்னா நேற்று நைட்டு அங்கேயே தங்கிட்டு இன்றைக்கி காலையில் தான் எப்பயும் போல் கிளம்பி இங்கே வர்றதா பிளானு. சரி என்ன தான் முக்கியமான விஷயம்னு சொல்லி இவ ஃபோன் பண்ணி கூப்பிட்டா. 6 to 7 live முடிஞ்சவொன்னே வாங்கண்டா சரின்னு சொல்லி போய் கேட்போம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் போனேன். போன உடனே முத பஞ்சாயத்து 2 நாளாக சோத்து பஞ்சாயத்து ஓடிச்சு, இட்லி பஞ்சாயத்து ஓடிச்சு, நேற்று சட்னி பஞ்சாயத்து, சட்னி புதினா சட்னி. என் சுமி வீட்டில் வந்து நான் வந்து புதினா சட்னியை வச்சு சாப்பிட்டேன் நான். அப்போ உன் பொண்டாட்டி கையால் புதினா சட்னி செஞ்சு சாப்பிட்ருக்க, அப்போ இப்போ வந்து பகலில் போகிற, சாயங்காலம் லைவ் போட்டு 7 மணிக்கு இங்கே வர்றேங்கிற, இதே என்ன நாளாக நாளாக அங்கேயே நைட்டு படுத்து தூங்க போகிறேங்கிற, அப்புறம் பெர்மனண்ட்டாக அவங்க கூடயே இருக்கிறதுக்கு பிளான் பண்ணுற, இதுதான் உன் பொண்டாட்டியோட பிளானும் உன் பிளானும். உன் பொண்டாட்டி வந்து உன் பிள்ளை வந்து இந்த மாதிரி ஜெயிலுக்கு போயிருக்கான், அவனை காப்பாற்றுறதுக்காகவும் அவளுக்கு மன உளைச்சலாக இருக்குது, ஏதாவது பண்ணிக்கிருவா அப்படிங்கிறதுக்காகவும் உன்னைய வச்சு இப்போ காய் நகர்த்தலை. நீ முழுக்க முழுக்க உன் குடும்பத்தோடு போய் சேரணுங்கிறதுக்காகத்தான் இந்த காய் நகர்த்துற வேலை. இப்போ ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போறியா, அப்புறம் 2 நாளைக்கு ஒருக்கா போகிறேன் இப்போ, அப்புறம் திங்கள் டு வெள்ளி வரைக்கும் அங்கே இருக்கிறேன், சனி ஞாயிறு இங்கே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அடுத்து சொல்லுவேன். அடுத்து பெர்மனெண்ட்டாக என்னை கலட்டி விடுறதுக்கு நீ பிளான் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை விட்டா. நான் சொன்னேன், என்னை நம்பி வந்ததுக்காக உன்னை என்றைக்குமே நான் துரோகம் பண்ண தயாராக கிடையாது. எனக்கு உன்னைய விட என் குடும்பம் ரொம்ப முக்கியம். என் குடும்பம் இருக்கிற சூழ்நிலை இப்போ இக்கட்டான சூழ்நிலை. இந்த நேரம் நான் இல்லாட்டினா அவங்களுக்கு எந்த ஆதரவுமே கிடையாது. அப்போ என் வீடு விஷயம் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டா, வீடு வாங்குவோம், இப்போதைக்கு அவசரப்படாத, முதல்ல என் குடும்ப பிரச்சனைக்கு வக்கீலுக்கு எவ்வளோ செலவாகுது, என் குடும்பத்துக்கு வந்து இப்போ சாப்பாட்டுக்கு எல்லாமே நான் தான் பார்க்கணும். தீபாவளி வருது, அவன் தீபாவளிக்குள்ளே வர்றானா இல்லை தீபாவளி கழித்து வர்றானாங்கிறது தெரியாது. நீ வேணால் தீபாவளி கொண்டாடிக்க, எனக்கு அவசியம் இல்லை, என் மகன் வெளியே வர்றப்ப தான் எனக்கு தீபாவளி அப்படின்னு சொல்லி நான் ஒரே தான் முடிச்சிட்டேன். அதை விட இன்னும் ஒரு பெரிய கொடுமை என்னன்னு சொன்னால், தீபாவளிக்குள்ளே என் பையன் வெளியே வருவானா வரமாட்டானாங்கிறது எனக்கே சந்தேகத்தில் இருக்குது. இவ அதுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு லைவில் தீபாவளி கலெக்ஷனை போடுறான். இதே வந்து உன் குடும்பத்தில் ஒரு பிரச்சனை, ஒரு ஆள் யாரோ ஒரு ஆள் வந்து உள்ளே இருக்காங்க அப்படிங்கும்போது சுமி உட்காந்துக்கிட்டு தீபாவளி கலெக்ஷனு எனக்கு வந்து அதை வாங்கி கொடுங்க, இதை வாங்கி கொடுங்க, பட்டாசு வாங்கி கொடுங்க அப்படி இப்படின்னு சொல்லி வந்து ஒரு வாட்ஸ்அப்லேயோ இல்லை நம்பரை போட்டோ இல்லை பட்டாசு கேட்டோ ஏதாவது வீடியோ போட்டிருக்காங்களா, போடுவாங்களா? ஆனால் நீ வந்து உன் பிள்ளைன்னா இதே வந்து இப்போ நீ பிரித்து பார்க்குறங்கிறத எதை வச்சு நான் சொல்ல வர்றேங்கிறத மட்டும் நீ புரிஞ்சுக்க. என் பிள்ளையா இருக்க போய் தானே நீ யார் என்ன எக்கேடு கேட்டால் எனக்கு என்ன, எனக்கு தேவை தீபாவளி முக்கியம், பட்டாசு வெடிக்கணும், யாராவது கிஃப்ட்டு போடுங்கன்னு சொல்லி பிச்சை எடுக்கிறியே, இது உனக்கு எந்த வகையில் நியாயம்? உன் குடும்பத்தில் இந்த மாதிரி நடந்திருந்தா இப்படி தான் வந்து லிப்டிக் போட்டுக்கிட்டு மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு சீவி சிங்காரிச்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு எத்தனை நாள் ஆச்சு அவன் உள்ளே போய்? எங்களுக்கு தான் அந்த கவலை இருக்குது. நான் அதனால தான் வந்து நீங்கள் பார்த்தீங்கல்ல, ஏதாவது என் முகத்தில் ஏதாவது கலகலப்பு இருந்துச்சா? நான் கவலையில் படுத்து கிடந்தேன். சுமி அங்கே ஒத்தையில் இருக்காங்களே என்னமோ ஏதோ, அவள் ஆயிரம் திடீர்னு சுமி வந்து நல்லா இருக்குது, திடீர்னு வந்து மைண்ட் தாட்டு மாறுது, திடீர்னு அழுகுது. இன்றைக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை. சத்தியப்படி கடவுள் மேலே ஆணையாக சொல்கிறேன், காலையில் 6 மணிக்கெல்லாம் எனக்கு வாய்ஸ் மெசேஜ் போட்டிருக்கு. எனக்கு ஒரு மாதிரி இருக்குங்க, மனசே சரியில்லைங்க, தம்பி அங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கானோ, தம்பி சாப்பிட்ருப்பானோ, தூங்கியிருப்பானா, அவன் நிம்மதியாக இருப்பானா, இல்லை உள்ளே யாரும் அவனை வந்து ஏதாவது தொந்தரவு பண்ணுறாங்களா, அப்படி இப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஏகப்பட்ட மன குழப்பம். 3:30 மணிக்கெல்லாம் 3:30 மணி வரைக்கும் தூங்கலையாம். தூங்குனதே 2 மணி நேரமாக. காலையில் 6 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிட்டாங்க. எந்திரிச்சு எனக்கு வாய்ஸ் அவுட்டு மெசேஜ் கொடுத்துருக்காங்க. நான் தூங்கிக்கிட்டு இருக்கேனா முழிச்சிருக்கேனானே தெரியாமல் நான் பார்த்துட்டு திருப்பி ஃபோன் பண்ணி ஆறுதலாக 4 வார்த்தை பேசினேன். ஒன்றும் கவலைப்படாதப்பா, பேசாமல் அமைதியாரு, நல்லபடியாக அவனுக்கு நல்ல வக்கீல் தான் வச்சுருக்கோம், வந்துடுவான்ப்பா, நான் உனக்கு இன்றைக்கி என்னப்பா ஜாமான் வேணும் சொல்லுப்பா, நான் வாங்கிட்டு வந்து தர்றேன். நேற்றே அவங்களுக்கு எல்லாம் வேண்டிய ஜாமான்லாம் வாங்கி கொடுத்துட்டு தான் வந்தேன். ஏன்னா அதை என்ன சொல்கிறது, எவ்வளவு தான் கஷ்டமாக இருந்தாலும் நம்ம தெம்பாக இருந்தால் தான் நாளைக்கு 4 இடத்துக்கு போக முடியும், அலைய முடியும், கொல்ல முடியும். அதுக்காக அவங்களுக்கு நேற்றே வந்து கொஞ்சம் நெஞ்செலும்பு சூப்பு வாங்கிட்டு போய் கொடுத்து சூப்பு வச்சு புதினா துவையை வச்சு சாப்பிட்டாங்க. நேற்றே போகும்போது ஆட்டுக்கால் 2 செட்டு வாங்கிட்டு போய் கொடுத்துருக்கேன். இன்றைக்கி வச்சு சாப்பிடுப்பா அப்படின்ட்டு நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஏதாவது வேணுங்கிறத வாங்கி கொடுத்து, ஏன்னா அவனுக்காக இப்போ இவங்க யாரும் இங்கே பட்டினி கிடக்க முடியாது. என் பேரன் இருக்கேன், அவனை பார்க்கணும், என் பெரியம்மையன் இருக்கேன், அவனை பார்க்கணும், குடும்பத்தை பார்க்கணும். அப்படிங்கும்போது நான் எல்லாமே இது பண்ணத்தான் வேணும். அதுலேயே ஒரு சண்டையை போட ஆரம்பிச்சிட்டா சூர்யா. இந்த மாதம் எதுவுமே எனக்கு நீ செலவு பண்ணலை, இதை தவிர்த்து உன் குடும்பத்துக்குன்னு சொல்லி எல்லாம் செய்கிற, எல்லாம் நான்வெஜ்ஜிலேருந்து எல்லாம் வாங்கி கொடுக்குற, வீட்டுக்கு தேவையான பொருளை வாங்கி போடுற, இந்த மாதத்துக்குன்னு சொல்லி எனக்கு என்ன தான் கொடுப்ப அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டால் நான் என்னத்தை கொடுக்க சொல்கிறீங்க? என் மகன் அங்கே உள்ளே இருக்கேன், திடீர்னு வக்கீலுக்கு வந்து நம்ம என்னங்கிறத பார்க்கணும், வைக்கணும், செலவு பண்ணணும், இன்னும் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. இதையெல்லாம் தாண்டி எனக்கு என்ன செய்வ? வீடு கட்டுறதுக்கு எனக்கு எப்போ பணம் எப்படி சேர்ப்ப? எனக்கு என்னென்னா இப்போ வரைக்கும் உனக்கு காசு உன்கிட்ட கேட்காம நானாக செலவு பண்ணிக்கிட்டு இருக்கேன் பற்றியா, அதை நினச்சி நீ பெருமைப்படணும். என் காசை நான் செலவு பண்ணிக்கிட்டு என்னுடைய யூடியூப் வருமானத்துலேருந்து தான் என் பிள்ளையை பார்த்துக்கிட்டு இருக்கேன். உனக்குன்னு சொல்லி நான் ஒரு பைசா செலவு நான் வைக்கலை. நான் அது போக அன்றைக்கி மனு பார்க்க போகிறப்ப மனு பொருளே உன்னை வந்து நான் வாங்கிட்டு வான்னு சொல்லலை. நீயாக தான் வந்து அவனுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்த, அதை அவன் வந்து வாங்கிட்டான், ரைட்டு ஓகே. நான் அந்த வகையில் உன்னை குறை சொல்லலை. இப்போ வரைக்கும் உன்கிட்ட 10 பைசா பணம் நான் கேட்டேனா, இல்லை உங்ககிட்ட ஏதாவது கொடுண்டேனா, இல்லை ஏதாவது வேறு ஏதாவது நகையை அடகு வச்சு கொடு, அதை பண்ணு இதை பண்ணுன்னு சொல்லி உங்கள்கிட்ட கேட்டேனா? இல்லை இல்லை. ஏன் இப்போ என் பிரச்சனையை நானே பார்த்துக்கிட்டு போகிறேன்ல. இந்த நேரத்தில் வீடு கேட்கணும், வீடு எப்போ நீ வாங்கி தருவ? நான் வேணால் இலுப்பூருக்கு போயிடவா, நான் வேணால் திருப்பூருக்கு போயிடுவா? இந்த பஞ்சாயத்து இப்போ ரொம்ப முக்கியமா? நேற்று அவள் அதுக்கு தான் என்னை வர சொன்னான். நைட்டு பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் ஓடுச்சு. பேசாமல் எங்கள் அம்மா ஊருக்கே நான் போயிடுறேன், பேசாமல் அங்கேயே நான் செட்டில் ஆயிடுறேன், நீ உன் பிள்ளை பிரச்சனையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வா, அந்த நேரம் என் மனநிலை எப்படி இருக்கோ உன் கூட சேர்ந்து வாழ்கிறதா இல்லை தனியாக இருக்கிறதாங்கிறத நான் அப்போ முடிவு பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவள் ஒரு மாதிரி பேசினா. ரெண்டாவது இன்னொரு விஷயம், என் மனசுக்குள்ளே ஓடின விஷயத்தை அவகிட்டே நான் கேட்டுட்டேன். ஏன்னா அவன் நேற்று லைவில் உட்காந்து அந்த கள்ளச்சிரிப்பு, அந்த நமட்டு சிரிப்பு சிரிக்கிறதுலேருந்தே, ஏன்னா நேற்று ஃபுல்லாக நான் அவள் கூட இல்லை. எனக்கு என்ன சந்தேகம் தோணுதுன்னா, ஏன்னா சந்தேகமாக இருந்தால் நான் ஓப்பனாக கேட்டுருவேன். எதாக இருந்தாலும் நான் வந்து ஓப்பன் டைப்பு தான். சூர்யா கிட்ட தான் நான் நேற்று கேட்ட விஷயம், நான் இல்லாத நேரம் இல்லை நீ யாருக்கிட்டையாவது கடலை போட்டுக்கிட்டு இருக்கியா, இல்லை என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, சம்திங் ராங்காக இருக்கே. ஏன்னா நான் வந்து கவலையில் இருக்கேன், என் குடும்ப பிரச்சனையில் இருக்கேன், நீ இவ்வளோ குதூகலமாக இருக்க, சிரிக்கிற, லைவு ஃபுல்லாக வந்து எல்லாரும் கேட்குறாங்க, அக்கா எதுக்கு சிரிக்கிறீங்க, ஏதோ விஷயம் நடந்திருக்கு, சிக்காப்பா எதுவும் சொன்னாரா, இல்லை வேறு எதுவுமா அப்படின்னு கேட்டதுக்கு நீ கடைசி வரைக்கும் அதுக்கு நீ ஆன்சர் சொல்லவே இல்லை.
நானும் படுத்துக்கிட்டு தான் இருந்தேன், தூங்குற மாதிரி நடிச்சுக்கிட்டு தான் இருந்தேன். ஆனால் நான் தூங்கலை. நீ என்னை வந்து வீடியோவில் வந்து தூக்கி காட்டின, இந்த தான் சிக்கா மாமா படுத்திருக்கிறாருன்னு சொல்லி நீ தூக்கி காட்டின. அந்த நேரம் நான் தூங்கலை. நீ என்ன தான் பண்ணிக்கிட்டு இருக்கேங்கிறத பூரா வாட்ச் பண்ணிக்கிட்டு தான் இருந்தேன். ஆனால் நீ நமட்டு சிரிப்பு சிரித்ததும் ஒரு லைவ் ஒரு ஷார்ட்ஸ் வேறு நீ போட்டிருக்க, உன் நெஞ்ச தொட்டு சொல்லு என் ராசா என் மேல் ஆசை இல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு ஷார்ட்ஸ் வேறு போட்டிருக்க. இதுக்கு அர்த்தம் என்ன? நான் உன் கூட கூட தான் இருக்கேன், உன் மனசு ஃபுல்லாக நான் தான் இருக்கேன் அப்படிங்கிறது உனக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். ஆனால் நீ இப்போ ட்ராக் மாதிரி போறியோ அப்படிங்கிற சந்தேகம் எனக்குள்ளே வருது. ஏன்னா நான் உன்னை விட்டு பிரிஞ்சிருந்து இல்லை உன்னை வந்து கவனிக்காமல் விட்டுருந்தா நீ சொல்லலாம், உன் நெஞ்ச தொட்டு சொல்லு என் ராசா என் மேல் ஆசை இல்லையான்னு. ஆனால் உன் கூட இருக்கிறவனையே பார்த்து இப்படி பாட்டு நீ போட மாட்ட. நீ போடுற ஒவ்வொரு ஷார்ட்ஸு ஒவ்வொரு ரீல்ஸுக்கும் என்ன அர்த்தம், அதில் நீ எப்படி எப்படி டைப்பு டைப்பாக மூஞ்சியை மாற்றுவ, அதோடைய தன்மை என்ன, நீ அதை யாருக்காக போட்டிருக்கங்கிறத முதற்கொண்டு நான் கண்டுபிடிக்கிறவன். அப்போ என்கிட்டயே வந்து நீ கண்கலங்கி ஒரு பாட்டு போட்டிருக்க, உன் நெஞ்ச தொட்டு ராசானா என்ன அர்த்தம்? அப்போ ஏதோ ஒரு சைடு படம் பிட்டு படம் என்கிட்ட ஓடிக்கிட்டு இருக்குங்கிற மாதிரி எனக்கு தோணுது. அது என்னங்கிறத நான் கூடிய சீக்கிரம் நானே கண்டுபிடிக்கிறேன். மற்றபடி நீ வந்து என்கிட்ட பழகுற பழக்கமுமே <clears throat> காசுக்காக தானோ வீட்டுக்காகத்தானோ ஒரு வீடு கட்டுற வரைக்கும் தானோ அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. நான் வச்சது உண்மையான பாசம். நான் உண்மையான பாசம் வைக்க போய் தான் வச்சிருக்க போய் தான் என் குடும்பத்தில் இவ்வளோ பிரச்சனை நடந்தும் சரி உனக்கு துணை இருக்குது, கோகுல் இருக்கேன், திலீப்பா இருக்கேன், நீ இருக்க. அப்படி இருந்தும் அங்கே என் மனைவி ஒத்தையில் சுமி ஒத்தையில் இருக்காங்க. அவங்கள கூட விட்டுட்டு நைட்டு வந்து இங்கே உன் கூட வந்துருக்கிறேன். காரணம் உன் மேலே வச்சுருந்த அந்த உண்மையான பாசம். ஆனால் நீ இந்த சைக்கிள் கேப்பில் வந்து ஏதோ ஒரு சகுனி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. நானும் உனக்கு நேற்று நோட் பண்ண வரைக்கும் சொல்கிறேன், 5-6 தடவை நான் உனக்கு ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணப்போ பூரா நீ வெயிட்டிங்கில் தான் வந்த. இதை நான் ஓப்பனாகவே சொல்கிறேன், ஒளிவு மறைவே கிடையாது, சத்தியப்படி சொல்கிறேங்க. நான் நேற்று அவளுக்கு லைனில் போனப்போ பூராமே வெயிட்டிங் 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 வெயிட்டிங். அப்போ நான் இல்லாதப்போ நீ யாருக்கிட்ட ஃபோனில் பேசுகிற? இந்த டவுட்டும் எனக்கு வந்து தலைக்கு மேலே இருக்குது. ஒன்று விலகுறியா, முழுசாக சொல்லிக்கிட்டு விலகிரு. நீ எனக்கு வந்து நீ செட் ஆக மாட்ட, நான் வேற ஆளை பிடிச்சிட்டேன், இல்லைன்னா எனக்குன்னு சொல்லி ஒரு வாழ்க்கையை நான் அமைச்சுக்கிறேன், நீ வந்து உன் குடும்பம்னு போக ஆரம்பிச்சிட்ட, இன்றைக்கி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போகிற, அப்புறம் வந்து வாரம் பூரா அங்கே இருப்ப, இன்றைக்கி பகலில் போயிட்டு நைட்டு வந்துடுற, இனிமேல் அடுத்து பகல் நைட்டு முழுசாக அங்கேயே இருப்ப, உன் குடும்பமாக நீ போக ஆரம்பிச்சிட்ட, உன் பேரன் கூட விளாட்ற, உன் பெரிய மையன் கூட சேர்ந்து ஒன்றா உட்காந்து சாப்பிட்ற, உன் மனைவிக்கு என்ன வேணும் ஏது வேணும்னு சொல்லி தாங்கு தாங்குன்னு தாங்குற, தடுக்கிற, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அப்போ நான் என் வாழ்க்கையை அமைச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீ ஒரு வார்த்தையை சொல்லிடு. சொல்லிட்டேன்னா உனக்கு நல்லது. ஏன்னா கெட்டதுலேயும் ஒரு நல்லது நடக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க தெரியுமா? அதை மாதிரி என் மையன் சின்ன மையன் அச்சு விஷயத்தில் இவ்வளவு நாளாக நான் கவனம் இல்லாமல் என் குடும்பமே <clears throat> எப்படி போனால் என்ன, அவங்கள பட்டும் படாமல் பார்த்துக்கிட்டு இருந்தேன்னா இன்றைக்கி என் மகனுக்காகவே ஒரு லட்சியத்தோடு அவன் வெளியே வந்தவொடனே அவனுக்கு இப்போ என்ன அடுத்து இன்னொன்று என்ன தெரியுமா சொல்கிற, உன் மகனுக்கு நீ வெளியே வந்தவொடனே மெடிக்கல் ஷாப் வச்சு கொடுக்க போகிறேன்னு சொல்கிறியாமே, அது போக ஏதோ கோழி கடை வைக்க போறியா, இல்லை செல்ஃபோன் கடை வைக்க போறியா. நான் அன்னைக்கு பாதி உண்மை அன்றைக்கி நான் பேசுனதில் கோழி பண்ணை வைக்க போகிறேன், எண்ணெய் செக்கு வைக்க போகிறேங்கிறதெல்லாம் வந்து சும்மா ஒரு ஒரு உருட்டுக்கு உருட்டினேன். ஆனால் உண்மையிலேயே மனசுக்குள்ளே ஓடுறது என்னென்னா மெடிக்கல் ஷாப்பு அவனுக்கு ஓனாக வச்சு கொடுக்கணும், இல்லைனா வந்து ஒரு செல்ஃபோன் கடை வச்சு கொடுக்கணும். அவனை வந்து ஒரு கடைக்கு ஓனராக்கி உட்கார வச்சாதான் அவனுக்கு ஒரு இடத்துல ஒரு பொண்ணு பார்க்க முடியும். மாப்பிள்ளை என்ன செய்கிறாருன்னு சொல்லி கேட்டால் ஒரு மெடிக்கல் ஷாப்பு ஓனராக இருக்கிறாரு, ஒரு செல்ஃபோன் கடை வச்சுருக்கிறாரு, சர்வீஸ் கடை வச்சுருக்கிறாரு, இல்லை ஏதோ ஒரு அந்த மாதிரி சொல்லணும். அவனை வந்து ஒரு முதலாளியாக்கி பார்க்கணும். தொழிலாளியாக இருந்தால் கொஞ்சம் கஷ்டம் பொண்ணு கிடைக்கிறது. அதனால் அவனை ஒரு ஓனராக்கி அவனுக்குன்னு சொல்லி என்னுடைய வருமானத்தினுடைய முழுசையுமே எனக்காக இனிமேல் என்ன இருக்குது, உனக்கு என்ன இப்போ சூர்யா உனக்கு வருமானம் இல்லாமல் இல்லை, உனக்குன்னு சொல்லி யூடியூப் வருமானம் இருக்குது, அதை வச்சு நீ சாப்பிட்டுக்க, சம்பாரிச்சதில் நீ வீட்டுக்கு வாடகை கொடுத்துக்க, இத்தனை 5 வருஷமாக உனக்கு நான் பார்த்துருக்கேன். என் பிள்ளைகளுக்காகவும் என் குடும்பத்துக்காகவும் நான் ஒரு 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 வருஷம் ஒதுக்குறேன். நம்மளுக்குள்ளே கேப்பு உழுகட்டும், வேணான்னு சொல்லலை, அது நிரந்தரமான கேப் இல்லை. ஒரு ஒரு வருஷத்துக்கு அவனை வந்து நான் வந்து செட்டில் பண்ணுற வரைக்கும். ஏன்னா இன்னும் 2-3 விஷயம் இருக்குது என் வாழ்க்கையில். என் பெரிய பையனுக்கு ஒரு நல்ல ஒரு மறுவாழ்வு அமைச்சு கொடுக்கணும், என் பேரனுக்கு ஒரு நல்ல படிப்பு வசதிகளை செஞ்சு கொடுக்கணும், என் சின்ன மகனுக்கு ஒரு நல்ல இடத்துல ஒரு திருமணத்தை பண்ணி கொடுக்கணும், அவனுக்கு ஒரு சொந்தமாக வந்து ஒரு கடை வச்சு கொடுக்கணும். இதெல்லாம் என் வாழ்க்கையில் ஒரு குடும்பத் தலைவனாக ஒரு கடமை இருக்குது. இதுக்கு எனக்கு உடனே முடியாது, சினிமா கிடையாது. 2.5 மணி நேரத்தில் அப்படியே படம் ஆரம்பித்த உடனே அந்த சரத்குமார் வருவார் பாருங்கள், சூரிய வம்சமாக நாட்டாமையா, ஃபஸ்ட்டு பஸ்ஸு டிரைவராக ஆகி லைவ் அது அந்த பாட்டு முடிகிறதுக்குள்ளே பஸ்ஸு ஓனர் ஆயிடுவார். அந்த மாதிரி கிடையாது வாழ்க்கை. வாழ்க்கைங்கிறது ஒருத்தனை செட்டில் பண்ணணும்னா அதுக்கு அவன் வெளியே வரணும். அதுக்கப்புறம் அவனை வந்து ஆறுதல் தேறுதலாக 4 வார்த்தை சொல்லி அவனுக்குன்னு சொல்லி ஒரு கடையை பார்த்து அவனை உட்கார வச்சு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறதுங்கிறது ஆயிரங்காலத்து பயிர். அதனால் 1000 பொய் சொல்லி ஒரு கல்யாணம் பண்ணுறதுக்கு உண்மையை ஒத்துக்கிட்டு ஒரு கல்யாணம் பண்ணுறதுங்கிறது ஒன்று இருக்குது, சரியா? அதை மாதிரி அவனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் இப்போ என்னுடைய கருத்து. அதில் வந்து என்னுடைய கான்சன்ட்ரேட்டை நான் முழுசாக வந்து செயல்படுத்த போகிறேன். உனக்கு எனக்கு கேப் உளுந்தது உளுந்தது தான். இது வந்து நிரந்தரமான கேப் கிடையாது. கொஞ்ச நாளைக்கு என் குடும்பம் வந்து இப்படி அந்தல சந்தலையாக கிடக்கு, இதையெல்லாம் ஒன்று சேர்த்து வச்சுட்டு அப்படி நான் வர்றேங்கிறேன். அதுக்கு அவள் என்ன சொல்கிறா, ஏற்கனவே உன் குடும்பத்துக்குன்னு சொல்லி உன் சொந்த வீட்டை எழுதி கொடுத்துட்ட, உன் மயங்க பேரில் எழுதி வச்சுட்ட, உன் மயங்களும் உன்னை வந்து என் கூட சேர்ந்ததுனால அடித்து பற்றி விட்டா விடாத குறையாக பற்றி விட்டானுங்க, உன் பொண்டாட்டியும் நீ எக்கேடு கெட்டா என்னன்னு சொல்லி போனவ இப்போ மாத்திரம் எப்படி வந்து உன் பிள்ளைய உன்னை எதிர்பார்க்குறாங்க, உன்னுடைய தயவை தேடுறாங்க, உன்னை எதுக்கு வந்து கூப்பிடுறாங்க அப்படின்டா. அது ஒரு காலம். நான் எல்லாம் தான் எழுதி வச்சேன், என் குடும்பத்தை விட்டு நான் விலகி தான் நின்றேன். இப்போ என் குடும்ப கஷ்டத்தில் தவிச்சுக்கிட்டு இருக்கேன். அப்படிங்கும்போது நான் விலகுனா அப்படியே விலகுனா மாதிரியே போயிட முடியுமா? என் ரத்தம் துடிக்காதா? எனக்கு பெத்த பிள்ளைங்கிற அந்த பாசம் இருக்காதா? அப்படிங்கும்போது நான் போய் என் பிள்ளைகளுக்கு ஏதாவது செஞ்சு தான் ஆகணும். நான் செய்யாமல் அவங்களுக்கு என்ன தெரியும்?
நீ சொல்கிறியே எனக்கு ஜெயிலை பற்றி தெரியும், சட்ட நுணுக்கங்கள் தெரியும், நான் போய் நான் தான் எல்லாமா நின்று செயல்படுத்தணுங்கிறியே. அதே நீ ஒரு பொண்ணாக இருந்து நீ ஒரு மூணாவது மனுஷி தான் என்ன இருந்தாலும், அப்படி இருந்து உனக்கே இவ்வளோ தூரம் வந்து நான் அதை எனக்கு இப்படி செய்யணும் வைக்கணுங்கிறத யோசிக்கிறியே. அதே பெத்த தகப்பனா நான் இருக்க மாட்டேனா? உன்னைய மாதிரியே தானே நானும் ஜெயிலுக்கு வந்தவன், உன்னைய மாதிரியே தானே நானும் வக்கீலை பார்த்தவன், உன்னைய விட நான் படித்தவன். நீ ஏழாப்பு படிச்சுட்டே இவ்வளோ தூரம் வந்து MBBS ரேஞ்சுக்கு பேசுகிற, நான் BA economics படித்தவன், என் ரேஞ்சுக்கு நான் என்ன பேசணும்? உன்னைய விட எல்லாத்தையும் கரைச்சி குடித்தவன் நான் தான், சரியா? அப்போ நான் வந்து முன்னிருந்து தான் பார்க்கணும் என் குடும்பத்தை. அப்படிங்கும்போது எழுதி வச்சதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இன்றைக்கி என் குடும்பத்தோட நிலைமை என்ன அப்படிங்கும்போது அதுக்கு உதவுறதுக்கு யார் நிற்கணும்? குடும்பத் தலைவனாக நான் தானே நிற்கணும். எல்லாம் அவங்க பார்த்துக்குருவாங்க. உன் பெரிய மையன் பார்க்க மாட்டானா? உன் பொண்டாட்டி இவ்வளோ வாய் பேசுகிறாளே, அவள் எல்லாத்தையும் சமாளிக்க மாட்டாளா அப்படின்னு சொல்லி கேட்டால், என்னதான் என் பொண்டாட்டி வாய் பேசினாலும் உள்ளத்தளவில் அவள் வந்து ஒரு கோழை, எனக்கு தெரியும். அவள் ஒரு வெகுளி, அவள் ஒரு அப்புராணி. நீ சொல்கிற இப்போ நான் என் தயவு தேவைங்கிறதுனால, சூர்யாவோட தயவு தேவைங்கிறதுனால அவள் நடிக்கிறா, அப்புராணி வேஷம் போடுறா, இல்லைன்னா அவளுடைய உண்மையான சுயரூபம் என்னங்கிறது எனக்கு தெரியும் அப்படிங்கிற. அப்படி கிடையாது. அவள் சும்மா வாய் தான் அப்படி பேசும். ஆனால் உள்ளத்தால் உன்னை அவள் ஒதுக்கவே கிடையாது. உன்னை வந்து நீ கூட வந்ததை நினச்சி அவள் பெருமை தான் பட்டிருக்காளே தவிர, இந்த 4 கமாண்டு போடுறவங்க வந்து உன்னை ஏற்றி விடுறாங்க பாரு, உங்களை சுமி அப்படி பேசுச்சு இப்படி பேசுச்சு, அது நடக்கவே நடக்கலை. எனக்கு தெரியும் சுமியோடைய உண்மையான குணம் என்னங்கிறது எனக்கு தெரியும். 20 வருஷம் நான் வாழ்ந்தவன், சரியா? நீ நினைக்கிற மாதிரி அந்த அளவுக்கு கேவலமான புத்தி கிடையாது. ஒரு ஹெல்ப், அதாவது ஒரு கஷ்டத்தில் இருக்கும்போது உதவுறாங்கங்கிறதுக்காக ஒரு ஆளை காக்கா பிடிக்கிறது, அந்த கஷ்டம் நீங்கினோன்னு அவங்கள கழட்டி விடுறது, இந்த மாதிரி கேரக்டர் கிடையாது சுமி. ஒருத்தவங்க நன்றி செஞ்சாங்கன்னா, ஒரு உதவி செஞ்சாங்கன்னா அதை வந்து சாவுற வரைக்கும் மறக்க மாட்டாங்க சுமி. நானும் அதே மாதிரி தான். ஆனால் நீ மறந்துட்ட. உன் கஷ்டத்தில் நீ ஜெயிலுக்குள்ளே இருந்தப்போ உன்னைய நான் வந்து பார்த்தது வச்சதெல்லாம் இப்போ நீ எனக்கு கைமாறா பண்ணணும். என் புள்ள உள்ளே இருக்கும்போது நீ அதுக்கு பதில் நீ கொடுக்கணும், நன்றி கடன் நீ செலுத்தணும். ஆனால் நீ என்ன பண்ணுற, ஒரு தடவை வந்துட்டு போயிட்டு அதையே நீ வந்து இன்னும் ஒரு வருஷத்துக்கு சொல்லி காட்டுவ போல். சிக்காப்பில் உள்ளே இருந்தப்போ நான் தான் அவங்கள வந்து நான் பார்த்தேன், அவனுக்கு நான் தான் வெளியே எடுத்தேன், நான் தான் எல்லாமா இருந்தேன் அப்படின்னு சொல்லி நீ வந்து இன்னும் ஒரு வருஷத்துக்கு உருட்டுவ போல். 2 நாள் போயிட்டு வந்ததுக்கே நீ இவ்வளோ பேச்சு பேசுகிற. ஒரு 2000 ஓவாக்கி 2-3 துணிமணி எடுத்து கொடுத்ததுக்கே இம்புட்டு வாய் உனக்கு. இதே கூட இருந்து நீ எல்லாம் செஞ்சிட்டேன்னா, அதனால தான் நேற்று சொல்லிட்டேன் நான், சூர்யா இனிமேல் நீ வந்து என்னுடைய குடும்ப விஷயத்துலையும் என் மகனை வெளியே எடுக்கிறதுலையும் நீ சம்மந்தப்படவே வேணாம். என் மகனை எப்படி எடுக்கணுங்கிறத நான் வக்கீலை வச்சு நான் பார்த்துக்கிறேன். நீ எதாக இருந்தாலும் சொல்லிட்டு சொல்லிட்டு செஞ்சு காட்டுவேன், செஞ்சுட்டு செஞ்சுட்டு சொல்லி காட்டுவேன். இந்த பழக்கம் வேணாம். நான் எப்படி வந்து என் மகனை எடுக்கிறேங்கிறத நான் பார்த்துக்கிறேன். நீ தயவு செய்து இந்த விஷயத்துலேருந்து வெளியே போயிருன்ட்டேன்.
வேணாம். நீ இதை வந்து காலத்துக்கும் சொல்லுவ. நாளைக்கு வந்து உனக்கு நான் ஒரு வீடு வாங்கி கொடுக்காமையே போயிடுறேன் அப்படின்னா, உன் மகனுக்கு நான் அம்புடு செஞ்சேனே, நீ எனக்கு ஒரு வீடு வாங்கி கொடுக்கக்கூடாதா? உன் மகனுக்கு நான் அம்புடு செஞ்சேனே, எனக்கு நீ நகை வாங்கி போட மாட்டியா? உன் மகனை நான் வெளியே எடுத்தேனே, என் பிள்ளைகளை நீ பார்க்க மாட்டியா? இன்னும் நீ 1000 கட்டளைகளை எனக்கு சொல்லுவ. இது எனக்கு வேணாம். அதனால் ஆரம்பத்திலே வந்து எல்லாத்தையுமே கிள்ளிடுறது நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இதை வளர விட்டோம் அப்படின்னு சொன்னால் இதில் செலவு பண்ணுறது நான் வந்து அவனுக்காக என்னுடைய உழைப்பை நான் போடுறேன். நீ சொகுசாக காரில் வந்து உட்காந்துட்டு அப்படியே எட்டி பார்த்துட்டு போனதுக்கு உடனே நான் தான் எல்லாம் செஞ்சேன்னு சொல்லி கடைசியில் நான் தான் நட்டமாக தூக்கி நிப்பாட்டினேன். அதனால் உன் பழக்க வழக்கத்தை நான் இதோட நிப்பாட்டிக்கிறேன். என் மகன் விஷயத்தில் நானாக இனிமேல் தன்னிச்சையாக செயல்பட்டுக்கிறேன். எனக்கு என் பெரிய மையன் இருக்கான், அவன் சப்போர்ட் இருக்குது, என் மனைவி இருக்காங்க. நாங்கள் குடும்பமாக சேர்ந்து என் சின்ன மகனை எப்படி மீட்கணுங்கிறத நாங்கள் பார்த்துக்கிறோம். தயவுசெய்து இந்த விஷயத்தில் இனிமேல் உன்னுடைய ஆலோசனையவோ உன்னுடைய சப்போர்ட்டையோ நான் எதிர்பார்க்கவே மாட்டேன். இதை வந்து இந்த வீடியோ மூலியமாகவே நான் சொல்லிக்கிறேன். என்ன நட்புகளே, நான் பேசுனது ஏதாவது தப்பு இருக்கா? என் குடும்பம் அதை நான் பார்த்துக்கிறேன். தான் ஆடாட்டினாலும் தன் சதையாடும்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் என் மகனுக்கு ஒன்றுன்னா நான் பார்த்துக்கிறேன். என் சகோதர சகோதரிகள் இருக்காங்க, என் மாப்பிள்ளைங்க இருக்காங்க, எனக்கு உதவி செய்கிறதுக்குன்னு சொல்லி ஆயிரக்கணக்கான எனக்கு சொந்தங்கள் இருக்குது. என் ரத்தம் இல்லைனாலும் எனக்காக துடிக்கிறது என் தங்கைகள் இருக்காங்க, என் அன்னைங்க இருக்காங்க, என் மாப்பிள்ளைங்க, என் மச்சினைங்க எல்லாம் இருக்காங்க. தாய்க்கு தாயா, தங்கைக்கு தங்கையா எல்லா பேரும் நாங்கள் இருக்கோம்னு சொல்லி உறுதியாக சப்போர்ட் கொடுக்குறாங்க. உன் ஒருத்தி தயவை விட எனக்கு இந்த ஊரில் இருக்கிறவங்க அம்புட்டு பேரோட தயவு போதும். நான் பார்த்துக்கிறேன். என் மகனை காப்பாற்றுறது எப்படிங்கிறது எனக்கு தெரியும். தயவுசெய்து இதில் இனிமேல் நீ வர வேணாம். நான் இதில் முழுசாக வந்து என் சொந்தங்களையும் என் தங்கச்சிகளையும் என் மாப்பிள்ளைகளையும் நம்பி நான் களத்தில் இறங்கியிருக்கேன். எப்படி என் மகனை மீட்கணுங்கிறத நான் பார்த்துக்கிறேன். எனக்கு எல்லா வகையிலையும் உதவியாக என் தோளுக்கு தோளாக என் தங்கச்சிங்க நிற்பாங்க அப்படிங்கிறதையும், என்னுடைய மாப்பிள்ளைங்க நிற்பாங்கங்கிறதையும், என் சகோதரர்கள் நிற்பாங்கிறதையும் சொல்லிக்கிறேன் நான். நன்றி. மாலை 6 மணி லைவ்ல சந்திப்போம். Take care.